செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்கள் வாக்குகளை போட வேண்டுமா? அதிமுகவிற்கு உங்களுடைய வாக்குகளை.
இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு வாக்கு சேகரிக்க நடைபெறும் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் அருமை அண்ணன் வேடசந்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் சீனிவாசன் அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் தம்பி ராஜலிங்கம் அவர்களே, பேரூராட்சியின் செயலாளர் தம்பி கதிரவன் அவர்களே, பேரூராட்சி சேர்மன் அண்ணன் பழனிசாமி அவர்களே, சகோதரர் சாமிநாதன் அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் கோபால்சாமி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகளை, சகோதர சகோதரிகளை அனைவருக்கும் எனது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணன் அவர்களே, அனைத்து சகோதர சகோதரிகளே, எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் உங்களுக்கு தெரியாத ஒண்ணு நம்ம எதுவும் சொல்ல போறதில்லை. மக்கள் எல்லாமே புத்திசாலித்தனமா தான் இருக்காங்க, எல்லாமே தெரியுது. ஆனா மற்ற தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, மற்ற தேர்தலில் நம்ம வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுவோம், கட்சியை பார்த்து ஓட்டு போடுவோம், கூட்டணியை பார்த்து ஓட்டு போடுவோம், நமக்கு ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் இருக்கும், அதுக்காக ஓட்டு போடுவோம். ஆனா இந்த தேர்தல் எல்லாத்தையும் தாண்டி நம்ம நாட்டுக்காக போடக்கூடிய ஓட்டு, நாட்டுக்காக போட வேண்டிய ஓட்டு, அது மட்டும்தான் முக்கியம், வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. இந்த நாட்டுல மக்கள் விரோத நரேந்திர மோடியின் ஆட்சியை அகற்றுவதற்கான தேர்தல் இது. இந்தியா கூட்டணியின் தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம ஆட்சிக்கு வந்து 35 மாசம் தான் ஆச்சு, 2.5 வருஷம். அதற்குள்ள கொடுத்த வாக்குறுதி 80% நிறைவேறும். அது 1000 ரூபாய் பணமா இருக்கட்டும், இல்ல காலையில சாப்பாடு பள்ளிக்கூடத்துல போடுறதா இருக்கட்டும், படிக்கிற பிள்ளைங்க பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதா இருக்கட்டும், குறிப்பாக பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகளை மேம்படுத்துவதாக இருக்கணும். நம்ம நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் 84 கோடி ரூபாய் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அரசாங்க மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை மேம்படுத்துறது. 2.5 வருஷத்துல நமக்கு வந்து 4 காலேஜ் வந்து, அரவக்குறிச்சியில காலேஜ் கிடையாது, அங்க காலேஜ், கிருஷ்ணாயபுரத்துல காலேஜ் கிடையாது, அங்க காலேஜ், மணப்பாறையில காலேஜ் கிடையாது, அங்க காலேஜ், கரூர்ல விவசாய கல்லூரி வரும் நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். பட் அதுக்கு முக்கியமான காரணமா செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தார்கள் இங்க குறிப்பிட விரும்புறேன் நான். அந்த மாதிரி 2.5 வருஷத்துல 4 காலேஜ் கொண்டு வந்த ஒரு அரசாங்கம் கூட தமிழ்நாட்டுல இருந்தது கிடையாது. அந்த அளவுக்கு பல முக்கியமான திட்டங்களை நம்ம நிறைவேற்றி இருக்கிறோம். அந்த அரசாங்கத்திற்கு ஒரு நயா பைசா தராத அரசாங்கம் தான் இன்னைக்கு டெல்லியில இருக்கு. விவசாய கடனை நம்ம தள்ளணும். காங்கிரஸ் ஆட்சி ஒண்ணு நாட்டுல வானம் இடிஞ்சு தரையில விழுந்துடல, நாடு நல்லா தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு 5 லட்சம் கோடி கார்பரேட் நிறுவனங்களுக்கு விவசாய கடனை தள்ளுறாங்க.
எங்களுக்கு விவசாய கடனை தள்ளுங்க. 10 வருஷத்துக்கு முன்ன நம்ம தள்ளணும் ஆட்சி இருந்தப்ப. 10 வருஷம் கழிச்சு நம்ம மக்கள் விவசாயம் பண்ணி திருப்பி கடன் ஆயிட்டாங்க. ஆனா அதை தள்ளுங்கன்னு கேட்கறவங்கள குருவி சுடுற மாதிரி ரோட்ல சுட்டு தள்ளுறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க டிவியில. இப்படி பாதை எங்கும் முள் கம்பி நட்டு வச்சிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமா இருக்கிற அரசாங்கத்தை நம்ம அகற்ற வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும். நமது முதலமைச்சரின் கரங்களை வலுப்படுத்துகிற ஒரு ஆட்சியை எனது தலைவர் மக்களுக்காக போராடுகிற, மக்களுக்காக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்து போகிற ஒண்ணு தலையெழுத்து கிடையாது. அவ்வளவு பெரிய குடும்பத்தை சேர்ந்த பையனுக்கு நான் நடந்து போன தலைவரோட 6 மாசம் கால்லாம் அப்படி வீங்கிருச்சு. எனக்கு இன்னும் கூட அந்த கால் வீக்கம் குறையல. தலைவர் வந்து அவ்வளவு காலில் வீக்கம், காலை இழுத்து இழுத்து தான் நடக்க முடியும். நாங்களாவது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஆனா அவங்களுக்கு அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி நடந்தாங்க அப்படின்னா, ஏன்னா நாடு அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு. எப்பாடுபட்டாவது கஷ்டப்பட்டாவது நாட்டை காப்பாற்றணுங்கிற முயற்சியில முதலமைச்சர் அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களை களத்தை வலுப்படுத்தும் விதமாக இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். நம்மளுடைய நாட்டின் எதிர்காலத்துக்கு, நமது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு முக்கியமான தேர்தல்னு நீங்க கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு 18 பக்கம் நம்ம செஞ்ச பட்டியல் இருக்கு. நான் அதை சுருக்கமா சொல்றேன். கல்விக்கு 51% நிதி ஒதுக்கீடு நம்ம செஞ்சிருக்கோம். 124 பள்ளிகளை நம்ம மேம்படுத்தியிருக்கோம். அதுல 100 பள்ளிக்கூடங்கள் ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். ஸ்மார்ட் கிளாஸ்ங்கிறது ஒரு பெரிய சைஸ் செல்போன், ஒரு பெரிய சைஸ் டிவி, ஒரு பெரிய சைஸ் கம்ப்யூட்டர், அது இருந்தா கரும்பலகை தேவையில்லை. இதெல்லாம் பணக்காரவங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல இருக்குது. நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல அது இருக்கணும். நானும் எம்எல்ஏ நினைக்கிறோம், சேர்மன் நினைக்கிறாரு, நம்ம கூட்டணி நினைக்குது, நம்ம தலைவர்கள் நினைக்கிறாங்க. அந்த பணியை தொடர்ந்து செய்ய நீங்க கை சின்னத்திற்கு வாக்களியும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.